அந்த படம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. மியூசிக்ல இருந்து ஸ்டார்டிங் எமோஷனல் எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. குழந்தைங்க ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாங்க.
நல்லா இருக்கு பிரதர், சூப்பரா இருக்கு. சீரியஸா பார்க்கலாம் தாராளமா.
வாழை மாரி செல்வராஜன் கிட்ட இருந்து சத்தியமாக எதிர்பார்க்கல. வாழை என்ற டைட்டில் நான் ஃபுல் மீல்ஸ் சாப்பிட்டா போல எஃபெக்ட் இருந்தது. நான் எதிர்பார்த்தது வந்து வா மாரி செல்வராஜனா வா அரசியலை பற்றி பத்தி தான் எடுப்பாங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து தெளிச்சிட்டாங்க. அவர் பேருக்கு ஏற்ற மாதிரி தெளிச்சிட்டாங்க. ஆனால் என் தலைவன் வந்து யாருக்கும் பயப்பட மாட்டாரு, பக்காவா ரிவ்யூ கொடுத்தாரு. ஸ்டோரி ஒவ்வொன்றும் ஸ்க்ரீன் பிளே, ஸ்டோரி, மியூசிக் உள்ள அரிக்குது எனக்கு உள்ளுக்குள்ள. ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் தெரிச்சிட்டாங்க. கலெக்ஷன் வந்து கன்ஃபார்மா வேற லெவலில் ஹிட் ஆகும். ஏன்னா இந்த நேரத்துல வந்து பக்காவா டூரேஷன் பக்காவா கொடுத்துருக்காரு. ஏன்னா ஆடியோ லான்ச்சில் நிறைய பேர் சொன்னாங்க, பெரிய பெரிய டேரக்டர் பாலா சரி, பெரிய பெரிய ஆக்டருங்க வந்து சரி, இந்த படத்துக்கு பார்த்துட்டு ரிவ்யூ கொடுக்கும்போது பக்கவா எடுத்திருக்காங்க. மாரி செல்வராஜன் வந்து இந்த நேரத்துல இருந்தாருன்னா அவர் காலில் விழுந்து நான் ஆசீர்வாதவங்க.
ரொம்ப ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. இப்படி இல்லாம காதலிச்சாங்க அப்படின்றது எல்லாமே தெரிஞ்சது. நல்லா இருந்துச்சு. ஆமா.
பொதுவாக அவர் சொல்கிற அரசியலில் எப்போவுமே ரெண்டு விதமான கருத்துக்கள் இருக்கும். இந்த மாதிரி இருந்திருக்கலாம், இல்லை இந்த மாதிரி இருக்க வேணாம் அப்படின்னு இருக்கும். இது அப்படி இல்லை.
ஆனா வந்து அவர் சொன்ன மாதிரியே பொருத்தமா எடுத்திருக்காப்புல. அந்த படம் சிறப்பா இருக்குது. எல்லாருடைய நடிப்புமே செம்மையா இருக்குது. வந்து பாருங்க, அந்த படம் வெற்றி பெற வைங்க. முதல்ல வந்து இன்டர்வலுக்கு முன்னாடி சிரிப்பா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து தன்னுடைய வலியை வெளிப்படுத்திட்டாப்புல, அழுதுட்டு அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது.
சார் படம் நல்லா அருமையா இருந்து எதிர்பார்த்த மாதிரி இருந்து மாரிசெல்வராஜ் மீண்டும் நல்ல டைரக்டர் நிரூபிச்சுக்கிறார் சார். இல்ல அரசியல் தானே இது வந்து தொழிலாளர்களோட பிரச்சனை, வாழைத்தோட்டத்தில் 20 பேர் செத்துட்டு இருக்காங்க. அதோட அரசியல் தான் உண்மையிலேயே வந்து எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்றதை காமிச்சிக்கிறாரு. இல்ல சார், அதெல்லாம் அப்படிலாம் கிடையாது சார். அப்படி அதெல்லாம் இல்லை சார். கோலி சோடா வேற ட்ராக், இது வேற ட்ராக் சார். இது வந்து உண்மை சம்பவம் அடிப்படையில் எடுத்த பிரச்சனை. கோலி சோடா அப்படி உண்மை சம்பவம்லாம் கிடையாது. இது வந்து வாழ்ந்துக்கிறார். எல்லா நடிகரும் வந்து நடிக்கல, எல்லாமே வாழ்ந்துக்கிறாங்க. கண்டிப்பா சார்.
நான் இந்த வருஷத்துல பார்த்த சிறந்த படம் இந்த படம் தான். மனசை ரொம்ப கவர்ந்துருச்சு. அதே போல் வந்து டைம் போனது தெரியல. படம் முடிஞ்சு எழுந்து வரணுமான்ற மாதிரி யோசிச்சேன். ஏன்னா இன்னும் டைம் பார்க்குறேன் 2.5 ஹவர் போயிருக்கு. அவ்வளோ அழகாக சித்தரிச்சிருக்காங்க. அரசியல், மதம், ஜாதி இதில் எதுவுமே வந்து கலப்படம் இல்லாமல் அவ்வளோ சூப்பராக ஒரு மனுஷனோட வலியை வந்து அவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க.
படம் ரொம்ப சூப்பராக இருக்குண்ணா. படத்தில் வந்து டெக்னிக்கலாக ரொம்ப நல்லா எடுத்திருக்காங்க. ரொம்ப எங்கேஜிங்காக கொண்டு போயிருக்காங்க. ஒரு சீன்ஸ்லலாம் வந்து ஸ்மாஷ் கட்டுன்னு சொல்லி அந்த டெக்னிக் யூஸ் பண்ணியிருக்காங்க.
மாரி செல்வராஜ்ன்றது நீங்க திரும்ப திரும்ப சொல்ற ஒரே விஷயம், மாரி செல்வராஜ்னா இப்படிதான் அப்படின்னு நம்ம ஒரு முத்திரை குத்துட்டோம். ஸோ அப்படி கிடையவே கிடையாது. இல்ல இல்ல, அவருமே சொல்லல. அதான் நான் திரும்ப திரும்ப சொல்ற ஒரே விஷயம்னாக்கா, இதையும் நோய் வாய்ப்பட்டுச்சுனாக்கா அறுவை சிகிச்சை வன்முறையா? ஓகேங்களா? இது வந்து தம்பி பாட்டு சீமானுடைய டைலாக் பேசு மாதம் பேசுறப்பல அது நல்ல டைலாக் தான். அதை இப்ப நான் ஒரு உதாரணமா வைக்கிறேன். ஓகேங்களா? ஏன் இதயம் நோய் வாய்ப்பட்டுச்சு, அது அறுவை சிகிச்சை வைக்கணும் வேணுமா வேணாமா? வேணும் இல்ல. அப்ப அதாங்க மாரி செல்வராஜோ பாரஞ்சித்தோ வெற்றிமாறன் பண்ணிருக்காங்க. நீங்க திரும்ப திரும்ப அவங்கள போயிட்டு சாதி சாதின்னு சொன்னா எப்படி? நான் வந்து அதான் சொல்றேன், நீங்க முத்திர குத்தாதீங்கன்னு சொல்றாரு. என்ன முத்துனாக்கா, அவரு வந்து வலிய உணர்ந்திருக்காரு, அனுபவப்பட்டிருக்காரு. ஓகேங்களா? அந்த வழியில வாழ்ந்திருக்காரு, ஒடுக்கப்பட்டிருக்காரு. அப்பனா அந்த வழியா அவர் தானே பேசி ஆகணும். அது எனக்கு வந்து நீங்க திரும்ப திரும்ப சாதி திரும்ப திரும்ப நீங்க பேசுறீங்க அப்படின்ட்டு சொல்ல வரீங்க.
பாரஞ்சித் அவர்கள் ஸ்டேஜ்ல சொல்றப்போ எங்க படங்கள் தொடர்ந்து தோற்கடிக்கப்படுது, வேணும் நெகட்டிவா பரப்புறாங்க.
அதுதான் சொல்றேன் ப்ரோ. இது அவங்க வந்து ஒரு சொன்னமே முத்திர குத்துறாங்க, சாதியிலேயே முத்திர குத்துறாங்க. இங்க சாதியே கிடையாது, சாதியே கிடையாது. யாரு உயர்ந்தவன், யாருங்க தாழ்ந்தவன்? சரி ஓகே அப்படி சொல்ற மாதிரி தாழ்ந்தவன் யாரு? என்ன தாழ்த்தவன் யாருன்னு எனக்கு கேள்வி எழுது. என்ன தாழ்த்தவன் யாருங்க?
ஏங்க இப்ப யாரும் யாரையும் தாழ்ந்தவங்கன்னு சொல்லலைங்க, அவங்களே சொல்லிக்கிறாங்களே, ஏன் தான் கேக்குறேன். படங்கள் எல்லாம் அவங்களே சொல்லிக்கிறாங்கல்ல.
அப்படிலாம் அவங்க வந்து சொல்லிக்கலன்னா அவங்க வந்து அனுபவப்பட்டிருக்காங்க, அது வந்து அவங்க அடிபட்டிருக்காங்க.
இல்ல இல்ல இல்ல, 50 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கதையை நான் கேட்கல.
சரி
இன்னைக்கு உள்ள ஜெனரேஷன்ல நீங்க யாரு, நான் யாரு, யார் உயர்த்தவன் யார் தாழ்ந்தவன் பாக்குறோமா?
அண்ணா, அண்ணா ஒரே நிமிஷம்ண்ணா. நான் திரும்ப இப்போ ஒரு முன்னாடி ஒரு பேட்டி கொடுத்தேன். முன்னாடி கூட ஒரு ஆணக்கொலை நடந்திருக்குது, சாதி ஆணக்கொலை. யாரு பதில் சொல்லுவா? சாதி இருக்கதா இல்லையா? அப்போ சாதி இன்னும் வேறு உண்டி என்ன சொல்றது, ரொம்ப கொடூரமா இருக்கும் சாதி. சாதிங்க நீ சொல்ல உங்களால மறுக்க முடியுமா? மறுக்க முடியுமா? கோயிலுக்குள்ள நுழைவான்னு சொல்றாங்க, மறுக்க முடியுமா? சாதி இருக்குல்ல, ஏன் இல்ல?
எப்ப சொன்னாங்க?
ஏன் இல்ல? ஏன் இல்ல?
கோயிலுக்குள்ள நுழையக்கூடாதுன்னு
கோயிலுக்குள்ள நுழையக்கூடாது எங்குமே இல்லையா? எங்குமே சொல்லலையா?
ஏங்க சொன்ன காலம் முடிஞ்சு போச்சுங்க. 50 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கதையை சொல்றேன்.
ஒரு மாசம் சார், ஒரு மாசம் நடந்த விஷயம், ஒரு மாசம் நடந்த விஷயம்.
இல்ல, அவர்
விழுப்புரத்துல ஒரு துறவி கோயில் நடந்தது. ஏன் கோயிலுக்கு உள்ள உள்ள ஏன் கோயில பூட்டினீங்க?
இன்னைக்கு நீங்க எந்த கோயிலுக்குள்ளயும் போனா தடுக்கிறாங்களா?
அப்படிலாம் கிடையாது. ஒரு மாசம் முன்னாடி நடந்தது விழுப்புரத்துல திரௌபதி அம்மன் கோயில்ல.
எங்க எந்த கோயில்ல? விழுப்புரத்துல என்ன பண்ணாங்க?
எப்பயுமே உள்ள விடலையே, ஏன் பூட்டினீங்க நீங்க? ஏன் பூட்டினீங்க? நடந்திருக்குல்ல.
அதாவது இப்ப இவங்க எடுத்து பேசுறது எல்லாமே 50 ஆண்டு பழமை வாய்ந்த கதை, புரியுதுங்களா?
50 ஆண்டு அண்ணா அண்ணா சாதி இருக்குன்னு நேர் நான் சொல்றேன்.
இன்னைக்கு யாரும் யாரையும் ஜாதி பார்த்து பழகுறது கிடையாது.
முன்னாடி சாதி சாதி வன்கொடுமை நடந்திருக்குன்னு ஆனை கொலை நடந்திருக்கு. யாரு மறுக்க முடியும்? அது சாதி கொளுத்தனா. அது ஒரு பொண்ணை சாதி மாதிரி கல்யாணம் பண்றான். கலப்பு திருமணம் எதுக்கு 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 எது கல திருமணம்? ஆடு மாடு சேர்ந்த கல ஆடு மாடு ஆடுக்கு மனுஷன் சேர்ந்தாங்க கல திருமணம். மனுஷன் சார்ந்த கல திருமணம் மாறும். அப்ப இது ஆணை கொலை தானே இது? நேற்று நடந்து இப்ப வரைக்கும் போராட்டம் நடந்து பண்ணிட்டு இருக்காங்க, அது தீர்வு கிடைக்கல. இது அது எப்படி சாதி இல்லைன்னு சொல்றீங்க?
அதாவது தான் வளர்த்த பொண்ணு ஒரு நல்ல நல்ல பையனை பார்த்து வீட்டுல கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, ஓகேங்களா?
ம் சரி. ஆ
ஒரு தகுதி தராத, அதாவது படிக்காத படிச்ச பொண்ணு படிக்காதவங்க கல்யாணம் பண்ண போறதா வேணான்றாங்க, ஓகேங்களா?
ஆ
இன்னைக்கு அதுக்கு நீங்க ஜாதியை உள்ள எடுக்க கூடாது.
அப்படிலாம் கிடையாது. அந்த பொண்ணு பிடிச்சி பேசியிருக்கான். அந்த பொண்ணு அவளுக்கு பிடிச்சிருக்குது, அந்த பையனுக்கு பிடிச்சிருக்குது.
குழந்தைங்களுக்கு நல்லது கெட்டது தெரிய மாட்டேங்க. அதை பெத்தவங்க நீங்க எந்த வழியோட போன விட்டுற முடியுமா?
என்னென்ன தெரிய மாட்டுது, என்னென்ன தெரிய மாட்டேங்குது. அதே கல்யாணம் பண்ண பொண்ணு சூசைட் பண்ணிக்கிறா, என் வாழ்க்கை பிடிக்கல அப்படின்ட்டு. என் பெத்தவங்க வந்து எனக்கு வந்து என்ன சொல்றது,
சரிங்க, இப்ப உங்க வயசு என்ன? உங்க வயசு என்ன?
31 என்ன மேரேஜ் ஆகல.
உங்களுக்கு பொண்ணு இருக்கா? மேரேஜ் ஆகல.
ஆ
உங்களுக்கு கல்யாணம் ஆகி உங்களுக்கு அந்த வயசுல ஒரு பொண்ணு இருந்து இன்னொரு தப்பானவங்க கூட போனா நீங்க விட்டுருவீங்களா?
தப்பான யாருமே இல்லை. நாங்க தப்பான சித்தரிக்கிறீங்க. நீங்க எப்போ எப்படி நீங்க எப்படி சித்தரிக்கணக்கா, நீங்க எப்படி சித்தரிக்கணக்கா, நீங்க எப்படி சித்தரிக்கணக்கா, நீங்க வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை காமிக்கிறீங்க.
தப்பானவங்கன்னு சொல்றது, நான் தப்பானவங்கன்னு சொல்றது
நீ சமூகம் பார்க்கவே கூட நீங்க சமூகத்தை காமிக்கிறீங்க. அவன் நல்ல பையன், அவன் நல்ல பையன் அவன். நீங்க சமூகம் காமிக்கிறீங்க. அவன் நல்லா படிச்சிருக்கான்.
சரி
சரி, இங்க இதே கோகுல்ராஜ் இறந்தா போல.
சரி, இன்னைக்கு அப்படியே கூட்டிட்டு போய் பொண்ணை கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணி எத்தனை பேர் வாழ்றாங்க சொல்லுங்க.
கோகுல்ராஜ் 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 அண்ணா, கோகுல்ராஜ் இறந்தாருண்ணா. அவர் படிக்கலையா? கோகுல்ராஜ் இளவரசன் படிக்கலையா? கோகுல்ராஜ் படிக்கலையா? இளவரசன் படிக்கலையா? ஏன் முருகேசன் படிக்கலையா?
நான் என்ன சொல்றேன், இன்னைக்கு அந்த மாதிரி லவ் பண்றன்ற பேர்ல கல்யாணம் பண்ணி கூட்டு போயிட்டு எத்தனை பேர் நல்லா வாழ்ந்திருக்காங்க, எத்தனை பேர் வாழ்ந்து விரட்டி இருக்காங்க சொல்லுங்க பாப்போம்.
அப்புறம் என்ன, எத்தனை பேர் வாழ்ந்துருக்காங்களா? ஏன் வாழ, நீங்க வாழ விட்டா தான் வாழறதுக்கு. ஏன் வாழ விடல நீங்க?
வாழை விட்டு கண்டுக்காம விட்டு எத்தனை பேர் வாழ்ந்திருக்காங்க?
அப்படிலாம் கிடையாது, வாழ விடல நீங்க. இப்பவே சொல்றேன், நீங்க யாருமே வாழ விடல. வாழ விடாதான் விஷயம் இருக்கு.
இப்ப இந்த வாழை எப்படி இருக்கு?
வாழையா? வாழைன்றது அருமையா இருக்கு. எல்லாம் இந்த திரைப்படத்தை பார்க்கணும். மாரிசெல்வராஜ் எடுத்த திரைப்படத்துல ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு கண்டென்ட்டா இருக்குது. என்ன சொல்றது, ஆனா முதல் தத்துவ அரசியல் தாங்க பேசிருக்காப்புல மாரிசெல்வராஜ்.
தம்பி, இதுல அரசியல் பேசிருக்காரா? அரசியல் பேசிருக்காரா?
ஆமா, பொதுவுடைமை அரசியல் பேசிருக்காப்லையே, கம்யூனிஸ்ட் பேசியிருக்காரு. ஸோ இதுலயும் அரசியல் இருக்கு. இதுனாக்கா இதுவுமே வந்து கம்யூனிஸ்ட் பொதுவுடைமை அரசியல் தான். நீங்க வந்து சாதியம் பார்க்காதீங்க. ஸோ நீங்க படத்தை பாருங்க போயிட்டு, எல்லாருக்கும் பிடிக்கும். இது சாதி மதம் கடந்து யாரும் பார்க்காதீங்க. இது வந்து சாதியா மாரி சொல்லி சாதியா எடுத்துட்டு போற அப்படின்னு யாரும் இந்த மனம் வெளியே வந்துருங்க. வெளியே வந்துட்டு அதுக்கப்புறம் உள்ள போய் பாருங்க. கண்டிப்பா அந்த படத்தை எல்லாருக்கும் பிடிக்கும்.
இது அனைவருக்கான ஒரு படமா இருக்கும்.
கண்டிப்பா எல்லாருக்கும் பிடிக்கும்.